Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வீரப்பனோடு பயணித்து அவரோடு காடுகளில் ஒரு 5-6 மாதங்களுக்கு மேல் தங்கி வாழ்ந்த ஒரு நபரை சந்தித்து பேச போகிறோம். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல, கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் திரூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த சிவதாஸ். இவர் அந்த ஊரில் ஒரு உரக்கடை வச்சுருக்காரு. உரம்னா இங்கே இருக்கிற மாதிரி ரசாயன உரங்கள் அல்ல, கோழி எரு, மாட்டு எரு தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி விற்பனை செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்ருக்காரு. தொழில் முடக்கம், நட்டம் ஏற்படுது. குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சுல்தான் பத்திரி அப்படிங்கிற ஊருக்கு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போகிற இடத்துல அங்கிருந்த சில ஆளுகளோடு சேர்ந்து சுல்தான் பத்திரியிலிருந்து sathiyamangalam காடுகளுக்கு வந்து சந்தனக்கட்டை வெட்டி காட்டு வழியாகவே கேரளாவை கொண்டு போய் விற்கிற ஒரு குழுவோட தொடர்பு ஏற்படுது. அந்த மாதிரி ஒரு குழுவோடு சேர்ந்து ஒரு 15 பேர் போய் சந்தனக்கட்டை வெட்டு வர்றாங்க. மீண்டும் ஒரு 8 பேர் சந்தனக்கட்டை வெட்ட போகிறாங்க. வெட்ட போகும்போது வீரப்பன் குழுவினரிடம் sathiyamangalamத்தில் சிக்கிடுறாரு. சிக்கினதுக்கு பிறகு வீரப்பனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சில நாள்கள் அவரோடவே பயணிக்கிறாரு. வீரப்பன் வேண்டுகோள் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மாதம் எங்களோட இருங்கன்ட்டு. அதில் இருந்து ஒரு குழு பிரிஞ்சு ஓடி போயிடுது. 3 பேர் மட்டும் வீரப்பனோடவே பயணிச்சுட்டு இருக்காங்க. செப்டம்பர் 17 1994 அன்னைக்கு கைலாசப்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல, அதாவது சொர்க்கம் பள்ளத்தாக்கில் நடந்த இந்திய எல்லை காவல் படை, தமிழ்நாடு அதிரடிப்படை, கர்நாடகா அதிரடிப்படை மற்றும் வீரப்பன் குழுவினர் இடையில் நடந்த தாக்குதலில் ஒரு 3 பேர் கொல்லப்படுறாங்க. அந்த நிகழ்வின் போதும் இந்த சிவதாஸ் அங்கிருந்திருக்காரு. அதுக்கு பிறகு கெத்தேசல் கிராமத்தில் நடந்த வீரப்பன் குழுவினருடைய ஒரு தாக்குதலில் 5 பேர் கொல்லப்படுறாங்க. அந்த நிகழ்வின் போதும் இவர் கூட இருந்திருக்காரு. அடுத்ததாக டிஎஸ்பி சிதம்பரநாதன், ஆசிரியர் சேகர் ராஜா, சிதம்பரநாதனுடைய தம்பி ராஜகோபால் கடத்தப்பட்டு ஒரு 28 நாட்களுக்கு பிறகு விடுதலை செய்யப்படுறாரு. அதுக்கு அதிரடிப்படையினுடைய தாக்குதல் மூலமாக மீட்கப்படுறாரு. அந்த நிகழ்வின் போது அந்த இடத்துலேருந்து இவங்களோட வெளியில் வந்து கேரளாவுக்கு போயிடுறாரு. போனவர் கைது செய்யப்பட்டு கர்நாடகா அதிரடிப்படையினுடைய கட்டுப்பாட்டில் ஒரு 6 மாதம் இன்ஃபார்மராக வச்சு வேலை செய்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் என்ன நடந்தது அப்படிங்கிறத கேரளாவை சேர்ந்த சிவதாஸ் சொல்கிறாரு. தமிழ் ஓரளவுக்கு தெளிவாகவே பேசுகிறாரு. இருந்தாலும் அந்த மலையாளம் கலந்த தமிழ் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இவரை சந்திக்கிறதுக்காக நான் ஏற்கனவே ஒரு 4 மாதங்களுக்கு முன்னால் கேரளாவுக்கு போயிருந்தேன். தொடர்ந்து மழை பெஞ்சதுனால அவர் முழுமையாக அங்கே வீடியோ எடுக்க முடியல. அதனால் கடந்த வாரம் போயிட்டு மீண்டும் எடுத்து வந்திருக்கேன். ஏற்கனவே நான் எடுத்த வீடியோவிலும் சில முக்கியமான செய்திகள் சொல்லியிருக்காரு. இந்த செய்திகள் எல்லாமே ஒரு 4-5 பகுதிகளாக வீடியோவை வெளிவரும். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அண்ணா, உங்கள் பெயர் என்னங்க?
பேர் சிவதாசன்.
நீங்கள் இருக்கிறது எங்க என்ன?
திருவூரில்.
கேரள மாநிலம்
மலப்புரம் மாவட்டம் திருவூர், கேரளா.
திருவூர். உங்களுக்கும் வீரப்பனுக்குமான சந்திப்பு எந்த காலகட்டத்தில் ஏற்பட்டது? எப்படி அந்த தொடர்பு ஏற்பட்டதுன்னா?
வேலை தேடி போனேன் வயநாடு சுல்தான் பத்தேரிக்கு.
அதுக்கு முன்னே நீங்கள் இங்கே என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க?
குப்பை வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தது, கோழி குப்பை.
அப்பையும். சரிங்க.
நஷ்டேடாயிட்டு வேலை தேடி போனேன், வியாபாரத்தை நிறுத்திட்டு.
சரி, ஏதோ ஒரு வேலைக்கு போய் சம்பாதிப்போம், இங்கே
அங்கே 2-3 நாளாக வேலை தேடிட்டு கிடச்ச வேலை தமிழ்நாடு கர்நாடகா காட்டிலிருந்து சந்தனம் செதுக்கி எல்லாம் கட்டாக்கிட்டு வயநாடு சுல்தான் பத்தேரிக்கு ஃபேக்ட்ரிக்கு கொண்டு வந்து போடுற வேலை தான் கிடச்சிது.
ஓ, சட்டவிரோதமான வேலை தான், வேறு வழி இல்லை.
வேறு வழியே கிடையாது.
சரிங்க.
ஒரு நட தலையில் சமைத்து வந்து ஃபேக்ட்ரியில் போட்டாச்சு, 3500 ரூபா கிடச்சிது.
எவ்வளவு நாள் நீங்கள் அதுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க?
அதுக்கு 20 நாள் ஆகும்.
சுல்தான் பத்திலிருந்து நடந்து
sathiyamangalam போய் திம்பம் அந்த ஏரியாவில் போயிட்டு எல்லாம் செதுக்கி எடுத்துகிட்டு வந்து 20 நாள் ஆகும்.
20 நாளுக்கு 3500 ரூபா கிடைக்கும்
3500 சாப்பாடு செலவெல்லாம் போக.
போக. எத்தனை பேர் போவீங்க அந்த மாதிரி?
அந்த மாதிரி 10 ஆள் 15 ஆள் 20 ஆள் இப்படி எல்லாம் போவேன். நாங்கள் போகும்போது அன்னைக்கு 8 ஆள் இருந்தது.
உங்களோட 8 பேர்.
மற்ற 7 ஆளெல்லாம் பழைய பார்ட்டிங்க, 10 வருஷம் 15 வருஷம் பழக்கம் இருக்குது.
உங்களுக்கு தான் புதுசு.
நான் புதுசு.
சரி சரி சரி.
ரெண்டாவது நட போகுது. ரெண்டாவது நட போய் பண்ணாரி அம்மன் கோவில் மேவக்கம் திம்பம் மேடு ஏறிட்டு அதுக்கு படிஞ்சாறு பாகத்தில் அங்கே நாங்கள் 8 ஆள் கேம்பு போட்டு சாப்பாடு சமைச்சிட்டு இருந்தது.
படிஞ்சாறு பாகம். சமையல் பொருள் பாத்திரம்லாம் எடுத்துகிட்டே போவீங்க.
எல்லாமே கையில் இருக்குது.
சரிங்க.
சாப்பாடு சமைச்சிட்டு இருக்குது.
சரி.
நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன். ஒரு பாறை மேலே ஒரு டப்பா, ஆயில் டப்பா எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதில் தான் சோறு வைக்கிறது.
ஓ, அலுமினிய பாத்திரம்லாம் இங்கே இருந்து எடுத்து போகல.
ஆஹா,
சரி.
சாப்பாடு வச்சிட்டு இருக்கும்போது தான் வீரப்பனும் மற்ற 7 ஆளுகளும்,
அப்போ 8 பேர் தான் இருக்காங்க.
அவங்களும் 8 பேர் தான்.
சரி.
பக்கமாக வந்த பின்னாடி தான் தெரிஞ்சுது.
வீரப்பன்
அப்படியே திரும்பி பார்க்கும்போது இங்கே டிவிலையும் பேப்பர்ல எல்லாம் பார்த்து அதே போட்டால் இதுதான் வீரப்பன்னு மனசில் முடிவு பண்ணியாச்சு. எங்கள் பக்கத்தில் வந்துட்டு கேட்கறது எந்த ஊர் சிஐடின்னு, கேரளா சிஐடியா, தமிழ்நாடு போலீஸ் சிஐடியா, கர்நாடகா போலீஸ் சிஐடியான்னு எங்களை கேட்குது.
உங்களை கேட்குறாங்க.
மற்ற என் கூட இருக்கிற 7 பேர்த்துக்கும் தமிழ் தெரியாது, எனக்கு ஃபுல்லாக தமிழ் தெரியும்.
ஓ, பேச தெரியும்,
அப்போ நான் சொன்னேன், அண்ணன் வணக்கம், நாங்கள் எந்த ஒரு சிஐடியும் கிடையாது, குடும்பத்துக்கு அரிசி வாங்குறதுக்கு தானே வந்திருக்குது,
சாப்பாட்டுக்கு தான்.
சாப்பாட்டுக்கு தான் வந்திருக்குது அப்படின்னு.
அப்போ அவர் சொன்ன இந்த ஸ்பாட்டு சரியில்லை, நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம், இல்லைன்னு நாங்கள் சந்தனக்கட்டைக்கு இந்த மெயின் ரோடு தாண்டறதுக்கு கொஞ்சம் பொழுதாகிறதுக்கு தான் நாங்கள் காத்துட்ருக்குது.
நீங்கள் அப்போ இங்கே இருந்த நேரம் சாயங்காலம்,
சாயங்காலம் பொழுதான அந்த பெரிய ரோடு தானே, லாரி பஸ் எல்லாம் போயிட்டே இருக்கும்.
அதை தாண்டி போயிடுவோம்.
அப்போ அந்த பக்கம் தாண்டி போயிட்டு ஆனக்கரை போனோம். எங்களுக்கு ஆனக்கரை அங்கே தான் சந்தன மரம் இருக்குது.
அப்படி ஒரு இடம். சரி, அப்போ இருக்குது.
அப்போ அதுக்காக காத்துட்ருக்குது. அப்போ அவர் சொன்ன அதெல்லாம் போக முடியாது, என் கூட ஒரு 5 மாதம் வேலை செய்யணும்,
5 மாதம் இருக்கு.
5 மாதம் என் கூட சேர்ந்துட்டு நீங்கள் போகலாம், அதுக்கு உண்டான பைசையும் தர்றேன் அப்படின்னு.
ஓ, நீங்கள் சந்திரக்கட்டைக்கு போய் 20 நாளைக்கு ஒருக்கா 3000 ரூபா சம்பாதிக்கிற பணத்தை நானே தர்றேன்.
நானே தர்றேன். அப்போ என் கூட இருக்கிற 7 ஆள் ஒத்துட்டாங்க இவர் பேச்சில். நான் ஒரு ஆள் மட்டும்தான் வில்லங்கம் முடியாதுன்னு.
முடியாதுங்கிறீங்க.
அவர் கேம்பில் போயாச்சு.
அங்கிருந்து எவ்வளோ தூரத்தில் தங்கியிருந்தாங்க அவங்க? கேம்ப்பு
அவங்க வந்து மாயார் ஏரியாவிலிருந்து வருது போல தெரியுது. மாயாறு.
ஒரு 4 மணி நேரம் நடக்கிற தூரம் இருக்கும்.
அவ்வளோதான், 4, 4:30 5 மணிக்குள்ளே அவர் வீரப்பன் கேம்புக்கு போயாச்சு.
மீதி 7 பேரும் ஓகேன்னாங்க. நீங்கள் போய் தான் ஆகணும்.
நான் என்னால் ஒத்தில அங்கிருந்து அவரை விட்டுட்டும் வர முடியாது.
7 பேரை விட்டு வர முடியாது.
7 பேர் இவங்களை விட்டுட்டு வர முடியாது, எனக்கு இடம் தெரியாது, எந்த பக்கம் போகிறது, எங்கே மெயின் ரோடு இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
வீரப்பனை
அப்படியே 5 மாதம் அவர் கூட. அதுக்கிடையில் உயிர் போக வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் உயிரில் தப்பிச்சாச்சு.
தப்பிச்சாச்சு. நீங்கள் சந்திச்சதுக்கு பிறகு அடுத்தடுத்த நாள் தொடர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கீங்க மாயாறுலேருந்து.
அப்படியே கேம்பு மாறிக்கிட்டே இருக்கும்.
சரி,
அந்த மரக்குடுக்க கிளி சத்தம் போட்டுச்சுன்னா எப்படி சத்தம் போடும், அங்கிருந்து சத்தம் இல்லை, இடது பக்கத்தில் சத்தம் போட்டால் என்ன, வலது பக்கத்தில் சத்தம் போட்டால் என்னன்னு அவருக்கு தெரியும்.
அந்த மரக்கிளி, காட்டுக்கிளி
மரக்கிளி, காட்டுக்கிளி உடனே அந்த ஸ்பாட்டு மாற்றிடுவோம் அவர்.
வேணாம் கிளம்புவோம்.
அப்படியே இருக்கும்போது அரிசி சாமானம் முடிஞ்சு போச்சு.
ஒரு வாரத்தில் முடிஞ்சிருக்கு எல்லாமே.
ஏன்னா அவங்க 8 ஆள், நாங்கள் 8 ஆள்.
16 பேர்.
அந்த ஏரியாவில் மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சது கிடையாது, அங்கே ஸ்டாக்கு கிடையாது.
ஸ்டாக் இல்லை.
மாயாறுலேயும் நிறைய பக்கம் ஸ்டாக் இருக்குது, அங்கே ஸ்டாக்கு கிடையாது, இல்லை.
நீங்கள் இருந்த இடத்துல இல்லை.
அப்போது என் கூட இருக்கிற பழைய சந்தனக்கட்டை சமுக்கிற ஆள்கிட்ட கேட்டால், நீங்கள் போனால் மூக்கம்பாளையத்திலேருந்து அரிசி சாமானம் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்டது.
போக தொடர்பு இருக்கா, வழி தெரியுமா?
அதை தெரியுமாண்ணா, நாங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிற மல்லிகை கடை அங்கே இருக்குது.
போகிறது இருக்கு, உண்மையிலேயே இருக்கு.
அப்போ நாங்கள் 8 பேர்த்தில் 5 ஆள் அரிசி சாமானம் வாங்குறதுக்கு 50,000 ரூபா கொடுத்தது வாங்கிட்டு வர சொல்லி.
அப்பா,
50,000
அன்னைக்கு பெரிய தொகையில் 50,000.
50,000.
அதை கொடுத்து நாங்கள் இந்த அரிசி சாமான் இவங்க சாயங்காலம் போயாச்சு வாங்கிறதுக்கு.
வாங்கிறதுக்கு
நைட்டு 2 மணிக்கு வீரப்ப எந்திரிச்சாச்சு, போனவங்க வராதுன்னு
சொல்லிடுறாரு.
சொல்லிடுறேன். ஏன்னா இவர் கட்டில படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து பல்லு ஒன்று போச்சு,
கனவுல
கனவுல கண்டுச்சு.
முன்ன
அப்போ போனவங்க திரும்பி வராது. அது 4 மணி வரைக்கும் அங்கே இருந்தது.
விடிய காலை
விடியற்காலை 4 மணி வரைக்கும் இருந்தது. நாங்கள் ரிட்டர்ன் அடித்தாச்சு, இந்த பக்கம் வந்தாச்சு வேறு கேம்புக்கு.
வேற கேம்ப்
அந்த கேம்பு யாரோ பார்த்துட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்குது. அப்போ இருக்கிற அரிசி சாமானத்தை வச்சுட்டு இந்த மான் கருவாடு இருக்குது, மான் கருவாடு, அது குழம்பு வச்சாச்சு.
வத்தல்.
இப்போ ராகி முத்தை எல்லாம் பேபி வீரப்பன் தயார் பண்ணுறது.
சரி, ராகி முத்தை
நான் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருக்குது,
பொருள் எடுத்து கொடுக்குறது. உங்களோட போனது 8 பேர்ல எத்தனை பேர் ஜாமான் வாங்க போனாங்க?
5 ஆள் போயிருக்குது.
5 பேர் தான் போயிருக்காங்க,
5 ஆள் ரிட்டன் வரல,
வரல. மீதி 3 பேர் இங்கே இருக்கீங்க.
3 பேர் இங்கே இருக்குது, 2 கிளவாடி நான் ஒரு ஆள். அப்போ இருக்கிற இது வச்சுட்டு குழம்பு பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்குது. எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாச்சு. நான் கடைசியில் சாப்பிட்லான் இருக்குது. கிழவக்கத்திலேருந்து மேய்க்கன் ரங்கசாமி ஓடி வருது.
ம்
கிழவக்கத்திலேருந்து நாங்கள் கேம்பு உட்கார்ந்துட்டு இருந்த இடத்துலேருந்து கிழவக்கத்திலேருந்து அந்த சென்ட்ரி காவல்காரன் ஓடி வருது. அண்ணன் போலீஸ் வருது.
வீரப்பங்கிட்ட சொல்கிறான்.
மேக்கா ரங்கசாமி வடக்கு பக்கத்தில் ஓடி போயாச்சு. எங்களுக்கு தவால் கொடுத்துட்டு. அப்போது வீரப்பன் சொன்ன, அண்ணாச்சி என்ன அண்ணாச்சின்னு தான் கூப்பிடுறது வீரப்பன் என்ன.
வீரப்பன் கூட அண்ணாச்சி
அப்போது நம்ம ஆளுகள் கூட அண்ணாச்சி போங்க, மாயாறு ஸ்பாட்டுக்கு போங்க, மோதியாச்சு, அதனால நான் விட்டுட்டு வர முடியாது, ஒரு கை பார்த்துட்டு வர்றேன், ஒரு கை பார்த்துட்டு வர்றேன், விட்டுட்டு வர முடியாது. நம்ம விட்டுட்டு போனால் நம்மளை சுட்டுருவாங்க.
சிக்
ஆளுகளுக்கு கூட நான் பின்னாடியே ஓடியாச்சு. எல்லாம் கட்டிங்கில் உருண்டு விரண்டு கொஞ்சம் ராகித்தூள் இருக்குது என் கையில், தட்டம் இருக்குது, ஒரு போசி இருக்குது. இது ரெண்டையும் கையை பிடிச்சி போன இடத்துல சாப்பாடு கிடைக்கணுமில்ல.
எடுத்துக்கிட்டு
அந்த ராகித்தூள் 2 தட்டம் ஒரு இது பாத்திரம் எடுத்துட்டு நான் வீரப்ப ஆளுக்கு பின்னாடி ஓடி போயிட்டே இருக்குது.
பாத்திரம் மேய்க்கா ரங்கசாமி பின்ன
மேக்கா ரங்கசாமி போன அவங்க பின்னாடி போலீஸ் ஓடியாச்சு.
ஓ
ஆனால் வீரப்ப இங்கே இருக்கிறது போலீஸுக்கு தெரியாது. மேக்கா ரங்கசாமி பின்னாடி ஓடும்போதே வீரப்பன் கடகடான்னு சுட்டாச்சு, அடிச்சிட்டாரு.
அடிச்சிட்டார்.
அப்புறம் போலீஸு தரையில் படுத்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் சத்தமே இல்லை, அங்கேயும் சத்தம் கிடையாது, இங்கேயும் சத்தம் கிடையாது. அப்போ 2 நிமிஷம் கழிச்சிட்டு போலீஸு தரையிலேருந்து எந்திரிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டே இருக்குது.
ஆனால் வீரப்பனை பார்க்க முடியாது. அவன் கல் இப்படியே நட்டாக இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் ஆள் இருக்குது. துப்பாக்கி மட்டும்தான் கல்லுக்கு மேலே
வீரப்பனுக்கு முன்னால் கல், கல்லுக்கு மேலே துப்பாக்கி, வீரப்பன் பின்னால் இருக்கு.
துப்பாக்கி. வீரப்பன் வந்து இப்படி சரிஞ்சு தானே உட்காருது, கண்ணு மட்டும்தானே. அப்போ கரெக்டாக அவனுக்கு நேக்கு தெரியும்.
போலீஸ்க்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை,
போலீஸுக்காரன் பிளெயினான இடத்துல,
படுத்து கிடக்குறாங்க
பிளெயினான இடத்துல அவங்களுக்கு எந்த மரபு மரபு ஒன்றும் கிடையாது. 2 நிமிஷம் சைலண்ட் ஆன உடனே வீரப்பன் இங்கிருந்து எந்திரிச்சு தெற்கு பாகத்தில் ஒரு கல் இருக்குது, பெரிய கல், அங்கே போயிட்டு உட்காந்தாச்சு. அதுக்குள்ளே இந்த பெட்டாலியன் கிரேனேடு நிறைய போட்டாச்சு.
அங்கிருந்து.
வீரப்பன் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்குன்னு நினச்சிட்டு. ஆனால் வீரப்பன் அங்கே இல்லை, தெற்கு பாகத்துக்கு போயாச்சு.
நீங்கள் இந்த பக்கம் வந்துடுறீங்க தள்ளி.
நான் வீரப்ப ஆளுகள் கூட தான் ஓடி போயாச்சு.
அந்த
அதுக்குள் நாங்கள் ஓடி போகிறது வந்து அங்கேருந்து மத்திய சர்க்கார் ஒரு எஸ்ஐ, அதிரடிப்படை எஸ்ஐ பார்த்தாச்சு, பிஎஸ்எஃப் பார்த்தாச்சு.
பிஎஸ்எஃப்
பார்த்தோன்னே என்ன சுடலான்ட்டு அவர் கரெக்டாக இன்னும் போடும்போதே வீரப்ப அவர் பின்னாடி சுட்டாச்சு.
படுத்துக்கிட்டு உங்களை சொல்கிறதுக்கு எய்ம் பண்ணி
சுடுறதுக்கு எய்ம் பண்ணிவிட்டு நான் கட்டிங்கில் தானே உருண்டு பேரண்டு கீழே போகிறது. அப்போ என்ன எய்மு பிடிச்ச உடனே வீரப்பனை கரெக்டாக பின்னாடி சுட்டாச்சு இந்த எஸ்ஐயை.
போச்சு.
இந்த கதை எப்படி தெரியும்னா, வீரப்பன் இவங்களெல்லாம் சுட்டுட்டு நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு.
வந்து சொல்கிறார்,
வந்து சொல்கிறது நான் கேட்டேன் என்னென்ன ஆச்சுன்னு. எல்லாம் ஒரு திருச்சூர் பூர மாதிரி சடபட சடபடான்னு சத்தம் கேட்டது.
இங்கே பண்டிகை நடக்கிற மாதிரி
எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல என்னென்ன நடந்ததுன்னு கேட்டேன். அண்ணாச்சி, எங்கள் ஆளுகளுக்கு பின்னாடி நீ ஓடு போகும்போதே உனக்கு ஒரு ஆள் போலீஸுக்காரன் உன்னை சுடலான்னு இப்படி பிடிச்சிட்டு இருந்தது, அவனுக்கும் கொடுத்தேன் முதல்ல. பின்னாடி தான் குண்டு விழுந்தது முதுகில்.
முதுகில்
அப்புறம் அந்த ஆள் அந்த துப்பாக்கி எடுத்துட்டு அப்படியே மலர்ந்து படுத்துட்டு துப்பாக்கி நெஞ்சில் வச்சுட்டு என்னமோ ஹிந்தியில் சொல்லிகிட்டு இருந்தது அப்படின்னு வீரப்பன் சொன்னேன். மனசார சுட்டேன்னு என்கிட்ட சொல்கிறது. ஏதோ ஒரு ஒரு காட்டெருமையாக இல்லை, ஒரு மானை சுட்ட மாதிரி மனுஷனை சுட்டுட்டு வருது ஆள்.
சந்தோஷமாக சொல்கிறார்.
சந்தோஷம் மனசார சுட்டுட்டேன்னு.
அவ்வளோ பேர் சிக்கியிருக்காங்க.
16 17 ஆள் சுட்டிருக்கும். நான் மனசார சுட்டேன்.
அதில் யார் யார் இருக்கா? அர்ஜுனன், கோவிந்தன், யார் யார் போனாங்க அங்கே துப்பாக்கி சூடு நடத்துகிற இடத்துக்கு?
துப்பாக்கி சூடு நடத்துகிற இடத்துக்கு சேத்துக்குழி கோவிந்தன், அர்ஜுனன், வீரப்பன் 3 பேர் தான்.
3 பேர் தான். மீதியெல்லாம் நீங்கள் வேறு விட்டு
மீதி நாங்கெல்லாம் ஓடி போயாச்சு, பொருள் எடுத்துகிட்டு ஓடி போயாச்சு.
பொருள் எடுத்துக்கிட்டு ஓடி
அப்புறம் மாயாறு தெங்குமரடா, தெங்குமரடாவுக்கு போயாச்சு.
அங்கே வந்துடுறீங்க. இது துப்பாக்கி சூடு நடக்கும்போது மதியம் இருக்குங்களா? மதியம் இருக்குமா? டைம் என்ன இருக்கும்?
அப்போவா மத்தியானத்துக்கு மேலே தான், மத்தியானத்துக்கு மேலே.
மத்தியானத்துக்கு மேலே. நீங்கள் தெங்கு மராட்டா போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
அதில் ஸ்பீடாக போயாச்சு. சாட்டுக்கட்டில் தானே போகிறது.
நேராக உள்ளே இருக்கிற
உள்ள காட்டுக்குள்ளே தடத்தில் போகிறது கிடையாது.
போயிட்டீங்க.
நாங்கள் போய் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இவங்க கடகடான்னு கவரு பிடிச்ச மாதிரி ஓடி வந்தாச்சு.
அதே இடத்துக்கு வந்துட்டாங்க.
அதே இடத்து அவர் தெரியும், ஆளுகள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அந்த நம்ம இந்த ஸ்போட்டுக்கு போகணுன்னு சொல்லியிருப்பாங்க.
அதே இடத்துக்கு வந்துடுறாங்க.
அதே இடத்துக்கு ஒரு மணி நேரத்தில் வந்தாச்சு. அப்போ அங்கே வந்து அரிசி சாமானம் மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருந்தது.
இருக்கு.
அது சேத்துக்குழி கோவிந்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
புதைச்சி வச்ச இடம்.
அங்கே புதைச்சி வச்சது மற்ற ஆளுகளுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அங்கே புதைச்சி வச்சது அவன் அந்த ஆளுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
இந்த வேற யாருக்கு தெரியும்? நீங்கள் அந்த துப்பாக்கி சூடு நடந்த இடத்துக்கு மொதல் நாள் நீங்கள் அங்கே தங்கி இருக்கும்போது ஏதோ கிராமத்துக்காரங்க வந்துட்டு போனாங்களா?
ம். மலை மேலே இருந்த ஒரு ஆள் பார்த்துட்டு போயாச்சு. நான் என் கண்ணில் தான் பட்டது.
ஓ, மீன் பிடிச்சிக்கிட்டு வந்த ஆளுங்க யாரோ?
இல்லை இல்லை இல்லை, எங்கள் பக்கத்தில் வரல. சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் பெரிய மலை இருந்தது.
இன்னொரு மலை.
ஆ
நீங்கள் இருந்தது சொர்க்கம் பள்ளத்தாக்குன்னு நினைக்கிறேன். சொர்க்கம் கைலாச பள்ளம்
ஆமாம், கைலாச பள்ளம். கைலாச பள்ளத்தில் ஒரு ஆள் மலையில் ஏறிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு ஆள் போயாச்சு. அது என் கண்ணில் தான் பட்டது. நான் ஒரு ஆளாக தான் பாருங்க மலைக்கு மேலே நிற்கிது அப்படின்னு.
சொல்லிடுறீங்க.
ஆனால் இவர் அது கவனிக்கலை.
வீரப்பன் கவனிக்கல.
ம்.
அடுத்த நாள் போலீஸை கூப்பிட்டு வந்துட்டான்.
அடுத்த நாள் மத்தியானத்துக்கு மேலே போலீஸ் வந்தாச்சு.
நீங்கள் அந்த இடத்துல சமைச்சு சாப்பிடக்கூட இல்லை.
இல்லை, நான் சாப்பிடல, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் போகிற இடத்துல ஒரு கருங்கல் இது இருக்குது, ஒரு குழி, பாறைக்குழி.
பாறைக்குழி
பாறைக்குழியில் எல்லாம் ஒரு மஞ்சள் கலர் தண்ணி தான். இந்த தோரத்து துண்டு அப்படியே நான் ரெண்டு மடக்கில் விரிச்சிட்டு மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி நான் குடிச்சிட்டு இருக்குது. இந்த தண்ணிக்குள்ளே இருந்த ஒரு சத்தம்,
குழி தண்ணியில் இருந்து
இந்த தண்ணியில் இருந்த ஒரு சத்தம். அப்போ இவ்வளோ வண்ணத்தில் ஒரு பாம்பு,
மலைப்பாம்பு
மலைப்பாம்பு. ஆனால் மலைப்பாம்பு மொள்ளத்தானே போகும்.
வேகமாக போகாது,
இந்த பாம்பு வேகமாக போகிறது, நாய்க்கு இருக்கிற பல்லு மாதிரி இருக்கும். சேர பாம்போட ஸ்பீடு. அது அந்த தண்ணிக்குழியில் இருக்கிறது. இது சின்ன மானு மொசலு ஏதோ தண்ணி குடிக்கிறதுக்கு வரும்போது அதை பிடிக்கிறதுக்கு தான் இந்த தண்ணிக்குள்ளே இருக்குது, பதுங்கி இருக்கிறது.
பதுங்கி இருக்குது.
அது அது நல்ல பெருசு.
பெருசு சைஸ் நல்லா பெருசு.
ஆனால் வீரப்பனை அதை நல்ல குச்சி எல்லாம் செதுக்கி நல்ல ஊசி மாதிரி ஆக்கிட்டு குத்தி எடுத்துட்டு கொண்டாச்சு.
கொண்டாச்சு.
நான் கொண்டுச்சு.
ஆளை எதுவும் பண்ணாது. ஆனால் பயம்.
ஆளை பண்ணும் சின்ன விலங்குகளை தான் முழுங்கும், பெரிய ஆளுகளை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆளை பெரிய ஆளுகளை பெரிய சின்ன விலங்குகளை பிடிச்சி சாப்பிட்ரு.
சின்ன விலங்குகளை பிடிக்கிறதுக்கு தான் அந்த தண்ணிக்குள்ளே இருக்குது.
மலைப்பாம்புல அது ஒரு வகையான பாம்பு,
அது மொள்ளத்தான் போகும். இது வேகமாக போகாது, இது வேகமாக போகும் அந்த பாம்பு.
வேகமாக. அந்த நீங்கள் பார்த்த பாம்பு
ஆனால் மூரக்கம் பாம்பும் கிடையாது, அது ஒரு ஐட்டம் வேறு.
வேற.
ம்.
சரி, அதுக்கு பிறகு அன்றைக்கி நைட்டு அங்கே தங்கிடுறீங்க. தெங்க மரம்னால தங்கிடுறீங்க.
ஆமாம். ஆனால் அங்கே தங்கியாச்சு. அங்கே தங்கியாச்சு. பின்ன அங்கேருந்து ஒரு மானை ஷூட் பண்ணி நைட்டில் லைட்டு நெத்தியில் கட்டிட்டு போய் ஒரு வீரப்பனில் என்ன பேர்,
போனது யாருங்க? வீரப்பனா? மாதேசர் காப்ப, ரங்கசாமி, ஐயந்துரை.
ஐயாந்துறை ஒத்தையிலே போயிட்டு ஒரு மானை ஷூட் பண்ணி கொண்டு வந்தாச்சு.
ஐயந்துரை தான். அதை சமைச்சு சாப்பிட்றீங்க.
அதெல்லாம் தோலெல்லாம் உரித்து தலை கை காலெல்லாம் சாப்பிட்டாச்சு. மற்றது குடலும் அது இதெல்லாம் ஈரலெல்லாம் சாப்பிட்டாச்சு. இந்த கறி வந்து உப்பு கண்டத்துக்கு.
அடுத்தடுத்த நாளுக்கு தேவைக்காக
அடுத்த நாள் இது தீயை போட்டு
வாட்டி வச்சா
பந்தல் போட்டுட்டு அப்படியே நைட்டில் அடியில் தீ போட்டுட்டு வத்தல். அவ இடையில இடையில இந்த குண்டு செலவாகாது,
ஒரு முறை அடித்தா பல நாளுக்கு பயன்படுத்தி
பல நாளுக்கு பயன்படும். பெரிய மானு. அங்கிருந்து அப்படியே வாளையாறு பக்கமாக வந்தாச்சு,
இங்கே கேரளா பார்டருக்கே வந்துட்டு.
பாரடுக்கே வந்தாச்சு. அப்போ வீரப்பன் எல்லா இது 17 18 ஆள் செத்து போனது தானே. காடு ஃபுல்லாக போலீஸு.
ஓ, போகிற இடத்துல பூரா தேடுறாங்க
இந்த பக்கம் கேரளா பாரடுக்கு வந்தாச்சு, பில்லூர் டேம் எல்லாம் தாண்டி.
பாதுகாப்புக்காக.
ஒரு 20 நாள் இந்த பக்கம்தான், எந்த தொந்தரவும் கிடையாது.
போலீஸே பார்க்கல.
அப்புறம் 20 நாள் கழித்து மறுபடியும் sathiyamangalam.
பில்லூர் டேம் போகிற வழியில் தான் அந்த அர்ஜுனனுக்கு ஏதோ காலில்
அது செலந்தி.
அதுக்கு பிறகு தான் வருது.
அதுக்கு பிறகு தான் வருது செலந்தி. அந்த ஆளை தூக்கிட்டு அந்த பெட்ஷீட்டில் போட்டு நல்ல ஒரு தொன்னையில் கட்டி செமந்துட்டு தான் போனோம்.
பில்லூர் டேமிலிருந்து சிறுமுகை வரைக்கும் சமம் தான் போகிறீங்க.
செமந்து தான் கொண்டு வந்தேன். எல்லாம் இந்த சப்பையெல்லாம் இப்போவும் கை மேலே தூக்கவே முடியறதில்லை. அப்புறம் அரிசியும் சமக்கணும்,
ஒவ்வொருத்தருக்கும் மூட்டை இருக்கு
ஒவ்வொருத்தருக்கும் அரிசியும் சமக்கணும். 25 கிலோ 30 கிலோ அரிசி இருக்கும். தலையில் சுமந்துட்டு நடந்து போக முடியாது. ஏன்னா இவர் தடத்தில் போகாது. காட்டுக்குள்ளே மிருகம் போகிற மானு கரடி காட்டெருமை போகிற ரூட்டில் தான் போகும். அப்போ இந்த தோளில் தான் போட்டுட்டு தான் போகணும்.
தலையில் வச்சு நம்ம
தலையில் சுமந்துட்டு போக முடியாது. தலையில் சுமந்துட்டு தான் பழக்கம். ஆனால் இது தோளில் தான் சுமக்கணும்.
அப்படி ஆயிடுச்சு.
அந்த நிலைமையாகி போச்சு.
சரிங்க, சிறுமுகை வந்துடுறீங்க அடுத்து.
மறுபடியும் சிறுமுகை வந்தாச்சு. அங்கே ஒரு 4 நாள் ஒரு இடத்துல கேம்பு. பவானி சாறு அந்த தண்ணி பக்கத்துலேயே
ஓ, இந்த மாதிரி தண்ணி ஒட்டி இருக்கிற இடத்துலையே தங்கிடுறீங்க.
தங்கிடுறீங்க. அங்கிருந்து தங்கி மீன் அந்த பரிசில் மீன் பிடிக்கிற ஆளுகளை பார்த்துட்டு ஒரு 10 கிலோ மீன் வாங்கியாச்சு.
ஆ,
10 கிலோ மீன் வாங்கி ஆயிலெல்லாம் நிறைய இருக்குது.
கையில் இருக்கு,
கையிலெல்லாம் பூமிக்கடியிலேயே புதைச்சி வச்சிருக்கு, ஆயில் வச்சிருக்குது.
ஏற்கனவே வச்சது இருக்கு.
அது மீனெல்லாம் ஆற்றுல எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் பீஸு பீஸாக்கி
எல்லாமே அங்கே போகிறீங்க.
நான் எல்லாம் வறுத்தாச்சு, பொரிச்சாச்சு மீன்.
ஆத்தோரத்துலேயே
அங்கேயே பொரிச்சாச்சு. ஆற்று ஓரத்துலன்னா ரொம்ப ஓரத்தில் கிடையாது, கொஞ்சம் தள்ளிட்டு.
கொஞ்சம் காட்டு. ஏன்னா அங்கே காட்டை ஒட்டியே ஆறு இருக்கு
ஆமாம், ஆறு இருக்குது. அப்புறம் இந்த பொரிச்ச மீனும் அரிசி மற்ற இதெல்லாம் எடுத்துட்டு அர்ஜுனனை வேறொரு மலையில் கொண்டு போய் வச்சாச்சு.
வச்சாச்சு. அங்கிருந்த மீன்காரங்களுக்கெல்லாம் தெரியும் இது வீரப்பன் தான்
தெரியும் தெரியும், மீன்காரர்களுக்கு எல்லாருக்கும் வீரப்பன் இருக்குதுன்னு தெரியும்.
தெரியும்.
ஆனால் அவங்க 90% ஆளுங்க காட்டி கொடுக்க மாட்டாங்க.
போலீஸுக்கு தகவல் சொல்ல மாட்டோம்,
தவால் சொல்ல மாட்டாங்க. அவர் அர்ஜுனனை ஒரு மலைக்கு மேலே கொண்டு போய் வச்சாச்சு.
பாதுகாப்பா
எங்கள் கூட 3 பேர்த்தில் குமாரன், திருச்சூர் சேலக்கரைக்காரன் குமாரனை அர்ஜுனனுக்கு பாதுகாப்பாக விட்டாச்சு. பொரிச்ச மீன் ஒரு 5 கிலோ இருக்கும்.
கொண்டு போய் கொடுத்து
இப்போ அரிசி சாமானும் அங்கே கீழே மலைக்கு கீழே தண்ணி வசதி இருக்குது. அப்போ குமாரங்கிற திருச்சூர்காரன் தான் பாதுகாப்பு அர்ஜுனனுக்கு.
மேலே
நாங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கிறது,
பொருள் வாங்க போகிறது, இது மீன் பிடிக்கும்
பொருள் வாங்க போகிறது, காட்டில் சுற்றுறது. ஒரு இடத்துல ஒரு நாள் 2 நாளுக்கு மேலே நிற்காது. டெய்லி 40 kilometre, 50 kilometre, 25 kilometre போயிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கணும்.
5 மாதம் ஆகிப்போச்சு வந்து
நீங்கள் வந்து ஓ துப்பாக்கி சூடு நடக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே நீங்கள் வந்துடுறீங்க.
வந்துடுறீங்க.
அதுக்கு பிறகு 4 மாதம், இப்போ 5 மாதம் ஆயிட்டுது.
5 மாதம் ஆயிடுச்சு. அப்போ நான் வீரப்பன்கிட்ட சொன்னேன், அண்ணா நாங்கள் எல்லாம் வீட்டில் எல்லாம் சாப்பாட்டுக்கு செலவுக்கு காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களை.
எங்கே போனீங்கன்றது யாருக்கும் தெரியாது.
அப்போ அதனால ஏதோ ஒரு மெயின் ரோட்டில் கொண்டு போய் விட்டால் போதும், போயிடுறேன்.
இங்கேருந்து போயிடுவோம்.
நீங்கள் காசே கொடுக்க வேண்டாம், பஸ்ஸுக்கும் செலவுக்கும் காசு கொடுத்தா போதும், வேறு ஒரு ரூபா நீங்கள் தர வேண்டாம் போதும்.
ஆளுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தா போதும்,
நான் ஒரு ஆள், மற்றவங்க போயாச்சே. முதல்ல 5 ஆள் அரிசி சாமானம் வாங்க போயாச்சு.
போயிட்டாங்க. மீதி 3 பேர் இருக்கீங்க,
3 பேரில் 2 ஆள் வந்து வயசான ஆளுங்க.
விட்டுட்டு வர முடியாது.
அப்போது வீரப்பன் சொன்ன இந்த மாதிரி சிதம்பரநாத எஸ்பிக்கு இங்கே கரும்பு தோட்டம் இருக்குது சிறுமுகையில்.
சிறுமுகையில்
அப்போ அங்கே வந்து போயிட்டும் வந்துட்டும் இருக்குது.
ஆள் வர போக இருக்காரு.
அப்போ வரும்போது நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் தர்றதுக்கு அதே ஊருக்குள்ளேயே ஆள் இருக்குது. அப்போ அந்த இன்ஃபர்மேஷன் வந்தால் அவங்கள கடத்தி வச்சுட்டு அன்னைக்கு ஜெயலலிதா முதலமைச்சர், ஜெயலலிதாகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு அப்புறமேலே உங்களுக்கு ஊருக்கு போகலாம் அப்படின்னாச்சு.
கரெக்டாக சொன்ன மாதிரி மறுநாள் இந்த சிதம்பரநாத எஸ்பி, அவர் மச்சானு சேகர்ராஜ், ஒரு போலீஸுக்காரரு தம்பி,
ராஜகோபால் 3 பேர் வர்றாங்க.
3 பேர் வருது.
தோட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னு தகவல்
அவன் தோட்டத்துக்கு பாஸ் போயாச்சு, அது தெரிஞ்சிருச்சு.
அது தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு.
உடனே என்கிட்ட இந்த சாக்கு தைக்கிற சரடு ஒரு 5-6 சரடு இடுப்பில் சொருகி வை. அப்போ ஒரு டர்னில் வந்து கருங்கல் பிளாக்கு பண்ணியிருக்குது,
ஜீப் வர்ற வழியில்
வர்ற வழியில் கருங்கல் போட்டு பிளாக்கு பண்ணியிருக்குது. அப்போ வீரப்ப என்கிட்ட சொன்னேன், ஜீப்பு அங்கே நிறுத்தின உடனே டிஎஸ்பி மடியில் துப்பாக்கி இருக்குன்னு டபுள் பார், அதை அப்படி எடுத்துட்டு ஒரு வீசல் வீசிரு, அவங்கள அப்படியே பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு கீழே இறக்கிட்டு பின்னாடி கை கட்டு.
வீசேறு.